யார் வந்திருக்கா உங்க வீட்டுல இருந்து? கிருத்திகா வீட்டுல இருந்து யார் வந்திருக்கா? யாரும் வரலையா? இல்ல இல்ல, அவங்களுக்கு நீங்க தான் அத்தையா? பாட்டியா? இல்லம்மா, ஒரு முகாம் நடத்தணும்ல, பாப்பாக்கு நீங்க ஹியரிங் எய்ட் போடலையா? சரி, உங்க நம்பர் கொடுத்துருங்க, நாங்க பேசுறோம், ஆபீஸ்ல இருந்து பேசுவாங்க. சரியா? பிரவீன் நம்பர் வாங்கிக்கோ. சரி, வந்திருக்காரு, உங்க நம்பர் டீடைல்ஸ் கொடுத்துருங்க, அட்ரஸ் கொடுத்துருங்க. இந்த உங்களுடைய அன்பான வரவேற்பிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே, மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி அவர்களே, நகர கழக செயலாளர் கருணாநிதி அவர்களே, மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் மணி அவர்களே, திட்டக்குழு உறுப்பினர் உலகராணி அவர்களே, அவைத்தலைவர் முனியசாமி அவர்களே, நகர்மன்ற உறுப்பினர்கள் லூர்துமேரி ஜாஸ்மின் அவர்களே, முத்துலட்சுமி அவர்களே, வார்டு செயலாளர்கள் அந்தோணி பிரகாஷ், தாமோதரன், எமராஜ், அன்பழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி திரு சீனிவாசன் அவர்களே, இந்தியா கூட்டணியை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் அதிகமாகிவிட்டது, அதனால ரொம்ப பேச முடியாது. உங்களுக்கு அதிகம் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் பிஜேபியை பத்தி, அதிமுகவை பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. பிஜேபி ஆட்சியில வாக்குறுதி கொடுப்பாங்க, நிறைவேற்ற மாட்டாங்க. கேஸுக்கு மானியம் கொடுக்கறேன்னாரு, கொடுத்தாரா மோடி? கொடுக்கலைப்பா. 410 ரூபாய் வித்த கேஸ் இப்ப 1200 ரூபாய் விற்குது. நம்முடைய ஆட்சி வந்தவுடன், ஒன்றியத்திலே இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதி அளித்திருக்கிறார்கள், கேஸோடைய விலை 500 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள்.
அதே போல பெட்ரோல் விலை 75 ரூபாய், டீசல் 65 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கஷ்டப்படக்கூடிய குடும்பங்கள், வசதி வாய்ப்புகள் இல்லாத குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது மக்களுக்கான ஆட்சியை உருவாக்கக்கூடியவர்களுடைய தேர்தல் அறிக்கையில இருக்கக்கூடிய வாக்குறுதிகள். ஆனா பிஜேபி ஆட்சி நடத்துறது பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்கு, அதானி அம்பானி போன்றவர்களுக்கு தான். அவங்களுக்கு தான் கடன் ரத்து செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஆஸ்திரேலியால பேசுவார் மோடி, மற்ற நாடுகளோடு பேசுவார், பங்களாதேஷோடு பேசுவார், பூட்டானோடு பேசுவார், எல்லார்ட்டையும் பேசுவார். ஆனா நமக்கு சாதாரண மக்களுக்கு ஒரு தேவை என்றால் அதை பற்றி காதில் கூட வாங்கிக்க மாட்டார். தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் நிவாரணம் கொடுக்கல இது வரைக்கும், இல்லையா? நமக்கு வர வேண்டிய நிதியும் கொடுக்கறது இல்ல. தமிழ்நாடுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா இங்க இருந்து ஓட்டு போடுறது இல்லைல்ல. போன தடவை சீட்டு 2 சீ 3 சீட்டு ஜெயிச்சாங்கன்னா அதுக்கு காரணம் அதிமுகவோட கூட்டணி. ஆனா இந்த தேர்தல்ல அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. நாங்க வேற அவங்க வேறன்னு. ஆனா அவங்க கொண்டு வந்த எல்லா சட்டத்துக்கும் ஆதரிச்சு ஓட்டு போட்டது தமிழ்நாட்டோட உரிமையெல்லாம் கொண்டு போய் மோடி காலடியில வச்சது எடப்பாடி பழனிசாமி தான். இது ரெண்டும் பெரிய ஸ்டிக்கர், சின்ன ஸ்டிக்கர், தேர்தலுக்கு அப்புறம் ஒன்னா ஒட்டிக்கும். அதனால ரெண்டு பேரையும் நம்ப முடியாது. ரெண்டு பேரையும் ஒதுக்கி வைக்கக்கூடிய வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டை காப்பாற்ற, இந்த நாட்டின் இருக்கக்கூடிய மக்களின் ஒற்றுமையை காப்பாற்ற, இந்த நாட்டில் நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை காப்பாற்ற, நமக்கு போராடி பெற்ற நம்முடைய இடஒதுக்கீட்டை காப்பாற்ற, இந்த நாட்டின் வளர்ச்சியை தொடரச் செய்ய, பெண்களின் உரிமைகளை பாதுகாக்க, மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க நாம் இந்த தேர்தலிலே பிஜேபியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். மீண்டும் இந்த நாட்டிலே பிஜேபிக்கு என்றுமே இடமில்லை என்ற அந்த நிலையை உருவாக்கி காட்ட வேண்டும். இது இன்னொரு விடுதலை போராட்டம் என்பதை புரிந்து கொண்டு அந்த உணர்வோடு இந்த தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உங்களோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு மீண்டும் நீங்கள் அளிக்க வேண்டும். மறவாதீர்கள், உங்கள் சின்னம்.